Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு kuli paniyaram recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு முட்டையை ஊற்றிடலாம். இந்த முட்டையை லைட்டாக பீட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லிக்கீரை கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதையும் அந்த முட்டை கூடையே சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேரட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதுக்கு கூடவே நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்துடலாம். மல்லிக்கீரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாட்டே இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். வீட்டில் ஸ்நாக்ஸே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இடியாப்ப மாவும் இந்த முட்டையும் இருந்தாலே போதும், சீக்கிரமாகவே இந்த ஸ்நாக்ஸை செய்திடலாம். நான் வந்து கொஞ்சம் கறி மசாலா தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட மீதமான மட்டன் கிரேவியாவது சிக்கன் கிரேவியாவது இருந்தால் அதையும் இது கூடவே சேர்த்துக்கிடலாம். அது இல்லாதனால நான் வந்து கொஞ்சம் கறி மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நார்மலான தண்ணீர் தான் சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றுறதுக்கு தகுந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணீரை சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம சேனலில் நிறைய ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் நான் வந்து ஒரு பிஞ்ச் போல் சோடா உப்பும் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டாட்டு இருக்கணும். குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெயும் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து ஃபுல்லாக ஊற்றி விட்டுறலாம். ரைஸ் ஃப்ளார் சேர்த்துருக்கிறதுனால நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், முட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். கேரட், வெங்காயம், மல்லிக்கீரையெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். காரம் வேண்டாம், ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரைஸ் ஃப்ளாரும் முட்டையும் கொஞ்சம் தேங்காய் துருவலும் சீனியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரியே கன்சிஸ்டன்சியில் ஊற்றி ஊற்றி சுட்டு எடுக்கலாம். அதுவும் சூப்பராகவே இருக்கும். ஒரு பக்கம் குக் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு திருப்பி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாகவே வந்துடும்.
ஈவினிங் டைமில் டீக்கு கூட சாப்பிட்ற நல்ல டேஸ்டியான ஸ்நாக்ஸ் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல குண்டு குண்டுன்னு வந்திருக்கு. ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். ஒரு கப்பு மாவு போட்டாலே போதும், நல்ல தாராளமாகவே kuli paniyaram கிடைச்சிரும். நல்லா குக் ஆயாச்சு. இனி வந்து வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே கொஞ்சமாக மறுபடியும் எண்ணெயை ஊற்றிட்டு மாவை ஊற்றி ஊற்றி எடுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்நாக்ஸ் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.